முருகப்பெருமானின் காலடி பட்ட தலங்கள் இரண்டு மட்டுமே. அதில் ஒன்று வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று முருகன் தவம் இயற்றிய இந்த திருவிடைக்கழி. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்வதற்காக பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் இரண்யாசுரன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி போரிலிருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற பாபம் முருகப்பெருமானுக்கு உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் அடைவதற்கு இங்குள்ள குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் மேற்கொண்டார். இதை அடுத்து இவருக்கு சாப விமோசனம் கிடைத்தது. மற்றொரு சிறப்பு தேவி தெய்வானைக்கு தனிச்சன்னதி என்பதாகும். இத்தலத்தில்தான் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. இதை வெளிப்படுத்தும் விதத்தில் தெய்வானையின் முகம் சற்று வெட்கத்தில் சாய்ந்தது போல உள்ள காட்சியை இங்கு மட்டுமே காண முடியும்.